விஜயபுரம் ஊராட்சியை சேர்ந்த உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊரே இங்க நிக்கிறீங்க, அதனால ஒட்டுமொத்தமா நான் என்ன சின்னத்துக்கு ஓட்டு போட போறேன்? வெற்றியின் சின்னம் இது. கோட்டை எப்பவுமே ஒண்ணும் பண்ண முடியாது, அசைக்கவே முடியாது. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தமிழக முதலமைச்சருடைய சாதனைகளுக்கு நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை தந்த முதலமைச்சருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம். காலை உணவு திட்டத்தை தந்த தமிழக முதலமைச்சருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம். இலவச பேருந்து பயணத்தை தந்த முதலமைச்சருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம். வெற்றி. ஒரே ஒரு செய்தி தான், காலனி வீட்டெல்லாம் ரொம்ப பழுதா இருக்கு. அதெல்லாம் பழுது நீக்கிறதுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் 2 லட்சம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்க இருக்கிறார். அதை நீங்களே அந்த மராமத்து பணிகளை மேற்கொள்ளலாம். குடிசை வீடுகளை காங்கிரீட் வீடுகளா மாற்றுறதுக்கு நம்ம முதலமைச்சர் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே கணக்கெடுத்தாச்சு. அவங்களுக்கெல்லாம் தேர்தல் முடிந்தவுடன் ஒவ்வொருவருக்கும் 3 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான திட்டம் வழங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்து நமது வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் கார்த்தி சிதம்பரத்திற்கு ஒட்டுமொத்தமா மெஷின்ல முதல் சின்னம் கை சின்னம் வாக்களித்து மாபெரும் வெற்றி. நம்ம தொகுதியிலேயே மொதல் ஓட்டு நம்பர் 1 ஓட்டு, அதிக ஓட்டு வாங்குறது விஜயபுரம் ஊராட்சியாக இருக்கும். கை சின்னத்தில் வாக்களிங்க கேட்டு நமது வெற்றி நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரையாற்றுவார்.